பெரும்பாலும் இப்படி மெதுவா இயங்குற பெரிய கப்பல்கள் பொருட்களையும் எண்ணெய்களையும் ஏற்றி செல்லும் சரக்கு கப்பல்களா தான் இருக்கும். ஏன்னா சரக்கு கப்பல்களுக்கு பெரிய அளவுல அவசரமும் இருக்காது. பொதுவா கப்பல்களோட வேகம் நாட்டுன்னு சொல்லப்படுற அளவீட்டால தான் மதிப்பிடப்படுகிறது. பல வருஷங்களா கப்பலோட வேகத்தை இப்படிதான் கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. முந்தைய காலங்கள்ல கப்பலோட வேகத்தை அறிய கப்பல்ல இருந்து ஒரு கயிற்றின் முனைய கடல்ல போட்டுருவாங்க. அந்த கயிற்றுல ஒவ்வொரு குறிப்பிட்ட இடைவெளியிலையும் ஒரு மார்க் இருக்கும். மார்க்கை பயன்படுத்துறதுக்கு முந்தைய காலங்கள்ல கயிற்றுல முடிச்சு போட்டு வச்சிருந்தாங்க. முடிச்சுக்கு இங்கிலீஷ்ல நாட் அப்படிங்கிறது பொருள். அந்த நாட்டுன்னு சொல்லப்படுற வார்த்தையை தான் இப்ப வரைக்கும் அளவிடுறதுக்கு பயன்படுத்திட்டு இருக்காங்க. பழைய காலத்துல அந்த நாட் போட்ட கயிற்றை கடல்ல போட்ட உடனேயே ஒருத்தர் முப்பது வினாடி மணல் கடிகாரத்தை வச்சு நேரத்தை கணக்கிட ஆரம்பிப்பாரு. இன்னொருத்தர் கப்பல்ல இருந்து கடலுக்குள்ள போன கயிற்றோட முடிச்சுகளோட எண்ணிக்கையை கணக்கிடுவாரு. குறிப்பிட்ட நேரத்துக்கு பிறகு கடந்து சென்ற முடிச்சுகளோட எண்ணிக்கையை ஒவ்வொரு முடிச்சுகளுக்கும் இடையேயான தூரத்தோட பெருக்கி நேரத்தோட வகுத்து கப்பலோட வேகத்தை கண்டுபிடிப்பாங்க. அப்படி கிடைச்ச எண் கூட இறுதியில நாட் அப்படிங்கிற வார்த்தையும் சேர்த்து கப்பல் இத்தனை நாட் வேகத்துல போயிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு கப்பல் ஒரு நாட் வேகத்துல பயணிச்சிட்டு இருக்குன்னு சொன்னா அது மணிக்கு ஒன்னு புள்ளி எட்டு அஞ்சு ரெண்டு கிலோமீட்டர் வேகத்துல போகுதுன்னு அர்த்தம். அதாவது.